அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance. NEET U G examination result வந்த நாளிலிருந்தே குழப்பங்கள், குளறுபடிகள், அது எதிர்பார்க்காத மார்க்கெல்லாம் வந்தது. கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க, அதை கேன்சல் பண்ணாங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆச்சு, இதுக்கு நிறைய அரெஸ்ட் பண்ணாங்க. அதுக்காக அந்த கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதுக்கு ஒன்றும் பண்ணலை. இந்த கிரேஸ் மார்க் கொடுத்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாளைக்கு ரீநீட் எக்ஸாமினேஷன் நடக்குது. இதுக்கு முன்கூட்டியே யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் நெட் எக்ஸாமினேஷனை கேன்சல் பண்ணிட்டாங்க. அடுத்தது NEET examination for post graduate students. அது டாக்டர் படிப்பு முடிச்சு மேல் படிப்பு படிக்கிறதுக்காக பிஜி நீட் எக்ஸாமினேஷன் நாளைக்கு நடைபெறதா இருந்தது. அந்த எக்ஸாமினேஷனையும் போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். Press Information Bureau, Government of India என்ன சொல்லியிருக்காங்கன்னா, NEET P G entrance examination conducted by the National Board of Examination postpone அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Fresh date will be announced at the earliest. Taking into consideration the recent incident allegations regarding the integrity of the certain competitive examinations, the Ministry of Health has decided to undertake a thorough assessment of the robustness of the process of NEET P G entrance examination conducted by the N B E for medical students. It has accordingly we decided as a precautionary measure to postpone the NEET P G entrance examination scheduled to be held tomorrow, twenty-third June. நாளைக்கு நடைபெற இருந்த போஸ்ட் கிராஜுவேட் நீட் எக்ஸாமினேஷனை போஸ்ட்போன் பண்ணிட்டு Ministry of Health sincerely regrets the inconvenience caused to the students. இந்த மாதிரி சொல்லிட்டு நான் இதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொன்னா பத்தாதுங்க. எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறது, நிறைய வெளியூர்லாம் போய் எக்ஸாமினேஷன் எழுதுறாங்க. இப்போ அவங்களுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு பாருங்க. எவ்வளவு கஷ்டமா இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ நியூஸ்லேயே வந்திருக்கு. ஒத்திவைப்பு, பிரேக்கிங் நியூஸ். நாளை நடைபெற இருந்த முதுகலை நீட் தேர்வு ஒத்திவைப்பு, விரைவில் புதிய தேதி அறிவிக்கப்படும் என ஒன்றிய சுகாதார அமைச்சகம் அறிவிப்பு. நீட் தேர்வு முறைகேடு புகாரால் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்துள்ள நிலையில் தேர்வு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு தான் தெரியும், நீட் எக்ஸாமினேஷனை பல்வேறுபட்ட பிரச்சனைகள். நேஷனல் டெஸ்டிங் ஏஜென்சி ஒரு சரியான முறையில் நீட் யூஜி எக்ஸாமினேஷன் நடத்திருந்தாங்க அப்படின்னா, சரியான முறையில் எவால்வேஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, இந்த கருணை மதிப்பெண் கொடுத்தது, நிறைய இடத்துல கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனது, சென்டர் அலாட்மெண்ட்டுக்காக பண பரிமாற்றம் நடந்தது, இதெல்லாம் என்டிஏ சரிவர கண்காணிச்சிருந்தா இந்த மாதிரி அடுத்தடுத்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் போஸ்ட்போன் ஆகிற சூழ்நிலை வந்திருக்காது அப்படிங்கிறதான் உண்மை. இதனால பாதிக்கப்படுறது பெற்றோர்களும் குழந்தைகளும். இன்னைக்கு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வெளி மாநிலத்துக்கு போயிருக்காங்க, ஹைதராபாத் போயிருக்காங்க, வேற ஸ்டேட்டுக்கெல்லாம் எக்ஸாமினேஷன் எழுத போயிருக்காங்க. அவங்க நிலைமையை நினைச்சு பாருங்க, போயிட்டு சும்மா வரணும். இதெல்லாம் நினைச்சு பார்த்தா எவ்வளவு கஷ்டமான வேலை.
அப்போ இந்த டெஸ்ட்டை நடத்தக்கூடிய இந்த ஏஜென்சிஸ் லைக் என்டிஏ, என்பிஇ இனிமேலாவது சரியான முறையில் இன்ஃபர்மேஷன் கொடுங்க. இது ஒரு நாள் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, கிளம்பாம இருந்திருப்பாங்களே. அப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்குள்ள ஒரு சுச்சுவேஷனை கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.